Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளை கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். 135ஆம் சங்கீதத்தில் 14ஆம் வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார். பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் தம்மை நம்பியிருக்கிற, தம்மை தொழுது கொள்கிற, தம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நியாயம் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களுக்கும் எனக்கும் உள்ள முடிக்கப்படாத நியாயங்கள் ஏதோ ஒன்று இருக்கலாம். தீர்வு காண முடியாத நியாயங்கள், தீர்வு காண முடியாத பிரச்சனைகள். இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லையா? இந்த கஷ்டத்தை மாற்ற ஒருவரும் இல்லையா? எனக்கு இந்த உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லையே, இந்த நியாயத்தை விசாரிக்க ஒருவரும் இல்லையே என்று நீங்கள் ஏதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருக்கிறதான அந்த காரியத்துக்கு ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு நியாயம் செய்வேன், உன் நியாயத்தை நான் விசாரிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் நம்மை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். எதற்காக விசாரிக்கிறார்? எப்படி, எதனால் விசாரிக்கிறார்? அவர் தம்முடைய ஊழியக்காரர் மேலே பரிதாபப்படுகிற தேவனாய் இருக்கிறார். உங்களையும் என்னையும் பார்த்து, என்னுடைய மகனுக்கும் என்னுடைய மகளுக்கும் இந்த மாதிரியான ஒரு தீங்கு நேரிடுகிறதே, இந்த மகனுக்கு இந்த பிரச்சனை இவர்களால் வருகிறதே, இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கு ஒரு ஆள் கூட இல்லையா? நான் இறங்கி போய் இவனுக்கு உதவி செய்ய போகிறேன், நான் இறங்கி போய் இவளுக்கு உதவி செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் உங்களை விசாரிக்கிற தேவன், உங்கள் நியாயத்தை விசாரிக்கிற தேவன், உங்கள் மேல் பரிதாபப்படுகிற தேவனாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசித்தீர்கள் என்றால் ஆமேன் என்று சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு ஆண்டவர் விசாரிக்கிற நேரம், இன்றைக்கு அவர் விசாரிக்கிற நாள், பரிதாபப்படுகிற நாள். இன்றைக்கு தினந்தோறும் ஆண்டவர் உங்களுக்காக ஆண்டவர் பரிதவிக்கிற தேவனாக இருக்கிறார். பாவம் செய்தாலும் கூட அந்த பாவத்திலிருந்து எப்படியாவது மனம் திரும்ப மாட்டானோ, இன்றைக்கு மனம் திரும்ப மாட்டானா என்று சொல்லி, இன்றைக்கு மனம் திரும்ப மாட்டாளா என்று சொல்லி நமக்காக பரிதாபப்படுகிற தேவனாய், அங்கலாய்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நமக்கு ஒரு நியாயம் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவர் சொல்கிறார், இவளுக்கு நான் நியாயத்தை செய்ய போகிறேன், இவளுக்காக நான் பரிதவிக்கிறேன் என்று சொல்லி, அன்றைக்கு கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்தபோது பார்க்கும் பொழுது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஆண்டவரை பார்க்கும்படியாக, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக வந்தார்கள். அங்கே அவர்கள் எல்லாரும் எல்லாம் வந்து சொஸ்தம் வார்த்தையை கேட்டார்கள், சுகம் பெற்றுக்கொண்டார்கள். போகும்போது பார்க்கும்பொழுது சாயந்தரம் ஆகிவிட்டது. ஆண்டவர் சொல்கிறார், ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், இவர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து அனுப்புங்க, இப்படியே போவார்கள் என்றால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்று சொல்லி ஆண்டவர் என்ன சொன்னார், இவர்களுக்காக அப்பத்தை ரெடி, உணவு ரெடி பண்ணி கொடுங்க என்று சொல்லி ஆண்டவர் அப்பத்தையும் மீனையும் கொடுத்து ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அப்பத்தையும் மீனையும் கொடுத்து திருப்தியாக சாப்பிட வைத்து அனுப்பினார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில் கூட இன்றைக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு தீராத தலைவலியாய் கூட இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு இன்றைக்கு நான் நியாயத்தை செய்வேன், உன்னை நியாயம் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறேன், உனக்காக பரிதபிக்கிறேன், உனக்கு நன்மை செய்யும்படியாகவே உனக்காக பரிதபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். விசுவாசிங்க, ஆண்டவர் உங்கள் நியாயத்தை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார், உங்களுக்காக பரிதவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நன்மை, நீங்கள் எதிர்பாராத அதிசய அற்புதங்களை இந்த நாளில் ஆண்டவர் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிங்க, பிரார்த்தனை செய்யுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு நேசித்த பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த உம்முடைய வார்த்தையில் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார் என்ற வார்த்தையை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மேல் பரிதாபப்படுகிறது மாத்திரமல்ல, எங்களுடைய நியாயத்தை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை தைரியப்படுத்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதே போல எங்களுடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வை, நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, அவர்களுக்காக பரிதவிக்கிறேன் என்று சொன்ன தேவன் அன்றைக்கே ஆண்டவரை தேடி வந்த பிள்ளைகளுக்காக அவர்களை வெறுமையாய் விடவில்லை. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ஆண்டவரே உலகப்பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பி அனுப்பினீங்க. அதே போல இந்த நாளில் பிள்ளைகளுக்காக நீர் பரிதவிப்பீராக. அவருடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்பி நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்முடைய நியாயத்தை இன்றைக்கு விசாரிப்பார். அவர் நமக்காக பரிதவிக்கிற தேவனாக இருக்கிறார். கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் ஜெயம் பெற்றவர்கள். ஆமென். அல்லேலூயா.